ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துனுடைய பனித்துளிகள் என்னும் வார்த்தை ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையிலே புதிய வழிவாசல்களின் ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதாக. இனி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம் தேவனுடைய வார்த்தையை நாம தியானிக்க போகிறோம். அந்த வார்த்தையானது பனித்துளிகளை போல ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட், ஒரு புதிய ஒரு பலனை உங்கள் வாழ்க்கையிலே கொடுக்கும்படியாய் கர்த்தர் வழிவாசலை திறந்திருக்கிறாரு. நாகமான் என்கிற குஷ்டரோகியை குறித்து உங்களுக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டில் அவருக்கு சீரிய தேசத்து படைத்தளபதியாய் இருந்த அவருக்கு குஷ்டரோகம் இருந்தது. ஆனால் குணமாக்கக்கூடிய மருந்துகளோ ஆட்களோ யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட அந்த படைத்தலைவன் ஒரு முறை அவர் வீட்டிலே வேலை செய்து கொண்டிருந்த சிறு பெண்ணினுடைய வார்த்தையை கேட்டு அவர் தன்னுடைய ராஜாவிடம் சென்று அங்கிருந்து இஸ்ரவேல் ராஜாவிடம் வருகிறாரு. இஸ்ரவேல் ராஜா எலிசா தீர்க்கதரிசியிடம் அவரை அனுப்புகிறாரு. எலிசா தீர்க்கதரிசி அவரை யோர்தான் நதியிலே 7 முறை முங்கி எழும்படியாய் சொல்கிறாரு. முதலில் அவர் கீழ்ப்படிய மறுத்தவர். பிற்பாடு தன்னுடைய வேலைக்காரனுடைய ஆலோசனையின் பிரகாரம் அவர் தண்ணீரிலே மூழ்கிறார். 7 முறை முங்கும் போது 7வது முறை அவருடைய சரீரம் சிறு குழந்தையினுடைய மாம்சத்தை போல மாறியது என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். இங்கே நாம பார்க்க வேண்டிய, கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு காரியம், இந்த ஸ்டோரி உங்க எல்லாருக்கும் தெரிந்தாலும் இங்க கர்த்தர் வைத்திருக்கிற நாம தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், அந்த யோர்தான் நதியினுடைய தண்ணீருடைய குவாலிட்டி, அதுல இருக்கிற மருத்துவ குணமோ அவரை குணமாக்கவில்லை. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நதியிலே முங்கினாலும் அது எப்பேற்பட்ட நதியா இருந்தாலும் சரி குணமாகவே ஆகாது. இங்க யோர்தான் நதியிலே அவர் முங்கியதனாலே அவருக்கு குணமாகவில்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததனாலே யாராலும் குணமாக்க முடியாத காரியத்தை அவருக்கு தேவன் குணமாக்கினாரு. யாராலும் குணமாக்க முடியாத குஷ்டரோகத்தை அவர் குணமாக்கினார். The reason he was obey the God's word. தேவனுடைய வார்த்தைக்கு அவர் கீழ்ப்படிந்ததுனால தான். உங்கள் வாழ்க்கையில அநேக பிரச்சனைகள் இருக்கலாம். தேவனுடைய பனித்துளிகள் என்னும் வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டும் என்றால் உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தாவே, நான் உங்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன் ஆண்டவரே, என்னை நீர் குணமாக்குங்க என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கிற பொழுது உங்கள் குடும்பத்திலும் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் ஒவ்வொரு நாளும் இதை தியானிக்க போகிறோம். கர்த்தருடைய வார்த்தை ஒரு வாழ்க்கையிலே பெரிய ஒரு மாற்றம்.